வணக்கம். நான் இன்னைக்கு மயிலன் ஜி சின்னப்பனுடைய நூறு ரூபிள்கள் என்ற சிறுகதை தொகுப்பை அறிமுகம் செய்ய வந்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான சிறந்த சிறுகதை எழுத்தாளருக்கான விருதை கோவை புத்தக கண்காட்சியில் விருதை அவர் பெற்றிருந்தார். சிருங்காரம்ங்கிற நூலுக்காக பெற்றிருந்தார். அந்த நூலை படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. சிறுகதையில ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மொழி இருக்கும். ஆனா இவருடைய மொழிங்கிறது ரொம்ப பிரத்யேக பிரத்யேகமான மொழி அப்படின்னு சொல்லுவோம்ல, ரொம்ப தனித்துவமான மொழி. அடிப்படையில் இவர் வந்து ஒரு மருத்துவர், மூளை தண்டுவட நரம்பியல் மருத்துவராக இவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு திருச்சியில. இவர் எழுதக்கூடிய சிறுகதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவருடைய மருத்துவம் சார்ந்த துறைகள்ல சந்திக்கக்கூடிய மனிதர்கள்ல அந்த மாதிரி தான் எழுதுறாரு. மொழி வந்து தஞ்சை மொழியை சேர்ந்ததாக இருக்கு. அதுல இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய எல்லா கதைகளையுமே நான் வாசிச்சுட்டேன். மொழி ரொம்ப அழகா இருக்கு, நீங்க எல்லோரும் வாசித்து பார்க்க வேண்டும். ஒரே ஒரு கதையை மட்டும் ஒரு சின்ன உதாரணமாக நான் சொல்றேன். சாந்தாரம் என்கின்ற இந்த கதை ஆக்சுவலா இவர் வைக்கக்கூடிய பேர்களுடைய அந்த கதைகளினுடைய தலைப்பே பொருள் கண்டுபிடிக்கிறது தேட வேண்டியதாக இருக்கு. அப்படியான தலைப்புகளை தேர்ந்தெடுத்து வைக்கிறாரு. ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவர், வெளிமாநிலங்கள்ல இருந்து வரக்கூடிய மருத்துவக் கல்லூரியில் வேலை பார்க்கக்கூடிய பேராசிரியர்கள் இந்த ஊருக்கு வரும்போது அவங்கள கூட்டிக் கொண்டு போய் சுத்தி காட்ட வேண்டிய பொறுப்பு முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு கிடைக்குது. இவர் எப்போதும் அதை தப்பிச்சுக்கிட்டே வரக்கூடிய ஒரு ஆள். மூன்றாம் ஆண்டு சிவகுமார் என்கின்ற ஒரு ம மருத்துவர் வர்றாருன்னு இவர் கூட்டிகிட்டு போறாரு. தஞ்சை பெரிய கோயில்ல நடக்கக்கூடிய ஒன்று இந்த கதை. அங்க இருக்கக்கூடிய கைடு எப்படி வந்து என்ன மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க அப்படிங்கிறது. இதுல என்னன்னா, கார்ல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த சிவகுமாருங்கிறவரும் அவருடைய பொண்ணும் தான் வெளிமாநிலத்திலிருந்து வந்திருக்காங்க, கேரளத்திலிருந்து வந்திருக்காங்க. இவர் கூட்டிக்கிட்டே போறாரு. போய்கிட்டு இருக்கும்போது அவர் தன்னுடைய அருமை பெருமையெல்லாம் சொல்றாரு. தான் சின்ன வயசுல பட்ட கஷ்டம் அதெல்லாமே சொல்லிக்கிட்டே வராரு. இப்ப நான் எப்படி இருக்கேன் பாத்தியா அப்படின்னு அவர்கிட்ட அந்த பெருமிதம் இருக்கு. அப்ப இவர் என்ன எழுதுறாருன்னா, இதுக்கு முன்னாடி இவர்கிட்ட நான் பயிற்சி மாதங்கள்ல இருந்தேன் ரெண்டு மாதத்துல, அப்போ இவ்வளவு பேசவே இல்லை அவரு, ஆனா இப்ப பேசுறாரு. ஒருவேளை இந்த மெர்சிடஸ் பென்ஸ்ல உட்கார்ந்துகிட்டு பேசினா தான் இவரோட பெருமை எனக்கு தெரியும்னு நினைக்கிறாரான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தான் அந்த கதையே துவங்குது. அந்த கணத்துல எனக்கும் இப்படி ஒரு கதை இருக்கு, நானும் இந்த மாதிரி ஒரு கார் வாங்கணுங்கிற ஆசை இருக்குங்கிறதுல தான் கதை நகருது. இவருக்கு ரொம்ப பிரமிப்பா இருக்கு. அவர் சொல்லக்கூடியது, அவருடைய மிடுக்கான தோற்றம் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு இவர் படிக்கக்கூடிய மாணவரா. ஒரு இடத்துல கேட்கிறாரு, ஏன் சார் நீங்க மேடமை கூட்டிட்டு வரலன்னு கேட்கிறாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிச்சுட்டு அவர் சொல்றாரு, மேடம்க்கு உடம்பு சரியில்லைன்னு. கடைசியா இந்த கதையை எப்படி முடிக்கிறார் கொண்டு வந்துன்னா, விஐபி பாஸ் போட்டு தஞ்சை கோயிலை ஃபுல்லா சுத்தி காட்டுறாங்க. இந்த கதையை படிக்கும்போது நமக்கே தஞ்சாவூர் கோயிலை ஒரு தடவை இன்னொரு தடவை போயிட்டு வந்த ஒரு உணர்வு இருக்கு. முழுக்க சுத்தி காட்டிட்டு இதுல என்ன விஐபி தரிசனம் இருக்கு அப்படின்னா, அந்த கோயில் கருவறைக்குள்ளேயே இன்னொரு உள்ளறை இருக்கு. அதுல சிவனுடைய நூத்தி எட்டு தாண்டவங்களை வந்து சிற்பமா வடிச்சிருக்காங்க. அதுல வந்து எண்பத்தோரு சிற்பங்கள் மட்டும்தான் இருக்கு, மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு சிற்பங்கள் இல்லை அதுல அப்படின்னு சொல்லி அந்த அவர் சொல்றாரு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த கைடு ஒருத்தர் சேட்டுன்னு வர்றாரு. அதுல ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்றாரு. ஏன்னா இந்த பயிற்சி மாணவர் சுத்தி காட்ட கூட்டிட்டு போறாரு இல்லைங்களா, அவர் ஏற்கனவே ஒரு ஆசிரியரை கூட்டிட்டு வந்தப்பையும் இவர் தான் கைடா வந்திருக்காரு. அப்போ ஒரே மாதிரி தானே சொல்லணும், தஞ்சை பெரிய கோயிலுக்கான வரலாறுங்கிறது ஒன்னா தானே இருக்கணும். போன முறை ஒண்ணு சொல்றாரு, இந்த முறை ஒண்ணு சொல்றாரு. இவருக்கு ஒரே அதிர்ச்சியா இருக்கு. இவர் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த கைடு உள்ள வந்து ஏன் இந்த இருபத்தி ஏழு இல்லை அப்படின்னு கேட்கும்போது அப்ப அவர் சொல்றாரு, அந்த கைடு சொல்றாரு, அது வந்துட்டு ராஜராஜ சோழன் முக்கியமா அந்த நேரத்துல போர் வந்துட்டதுனால போருக்கு போயிட்டாரு, அதனால செதுக்க முடியாம போச்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. எல்லாமே முடிஞ்சிருது, காருக்கு ஏறி உள்ள வர போறாங்க. இவனுக்கு ஆற்றாமை தாங்கவே முடியல. போன முறை என்ன சொன்னாருன்னா, இந்த இருபத்தி ஏழு சிவதாண்டவங்கள்ல கடைசியா இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஏழு சிவதாண்டவங்கள் வந்து ரொம்ப கடினமானது. நாட்டிய மங்கைகள் வந்து அதை சிற்பமா செதுக்குற வரைக்கும் போஸ் கொடுத்துக்கிட்டே நிக்க முடியல, அதனாலதான் அதை செதுக்க முடியலன்னு போன முறை சொன்னார் வரலாறு. இந்த முறை வந்துட்டு ராஜராஜ சோழன் வந்து போருக்கு போயிட்டாரு, அதனாலதான் வடிக்க முடியலன்னு சொல்றாருன்னு இவருக்கு மனசுக்குள்ள ஒரே கஷ்டமா இருக்கு, இந்த நாளையே இவர் இப்படி க்ளோஸ் பண்ணிட்டாரேன்னு. அப்போ கார்ல ஏறி உட்கார்ந்த உடனே அந்த சிவகுமார் கேட்கிறாரு, அவர் சொன்னதை நீங்க நம்புறீங்களான்னு கேட்கிறாரு. உடனே இவருக்கு அது வரைக்கும் அடக்கி வச்சிருந்ததை கொட்டுறாரு. சார் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா, ஆக்சுவலா இது உண்மை இல்லை, போன முறை அவர் இதை சொன்னாரு, இந்த முறை இப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ அந்த சிவகுமார் சொல்றாரு, எனக்கு அந்த அந்த முடிவுல அவர் எழுதுனதுதான் ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் இவர் எல்லாமே சிவகுமார் வந்துட்டு தஞ்சை பெரிய கோயிலை பத்தி முழுசா படிச்சுட்டு தான் வர்றாரு. வர்றவருக்கு கைடு சொல்றதுங்கிறது உண்மையா பொய்யான்னு அவர் பாக்குற அளவுக்கு சரி பார்த்துக்கிற அளவுக்கான அறிவோட வந்திருக்காரு. அப்ப அவர் முடிவுல சொல்றாரு, அவர் சொல்றதுதான் அதுல ஆச்சரியமானதாக இருக்கு. கண்டுபிடிக்க சிரமமான உள்ளறைக்குள் இருந்து விட்டதால் அந்த குறைகள் பின்னாட்களிலும் சரி செய்யப்படாமல் போய்விட்டது. அதாவது அவங்க நீங்க சொல்ற எதுவுமே உண்மை இல்லை, அது உள்ளறைக்குள்ள இருக்கு, அது முடிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த ஆட்சிகள் வந்துருது, அதனால இது என்னன்னா கண்டுபிடிக்க முடியும், இவ்வளவு பெரிய பிரம்மாண்டத்துல அந்த சின்ன குறை தெரியாம போயிடும் அப்படிங்கிறதுனாலதான் விட்டுருப்பாங்கன்னு கடைசியா அவர் சொல்லி இப்படி முடிக்கிறாரு. குறைகளையும் குற்றங்களையும் கசடுகளையும் மூடி மறைக்க மிக எளிதான புற பிரம்மாண்டங்களே போதுமானதாக இருக்கின்றன இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அந்த கேட்ட கணத்துல அவருடைய வாழ்க்கை, அவர் அது வரைக்கும் சொன்ன பிரம்மாண்டங்கள் எல்லாமே என்ன ஏதுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து முடிக்கிற மாதிரி இருக்கு. நல்ல மொழி இவரிடம் இருக்கு. எல்லோரும் முடிந்தால் வாங்கி வாசித்து பாருங்கள். நன்றி.